பிரியமான நண்பர்களே, உங்களிடத்தில் சொன்னது போல் இங்கே திருவள்ளூர் மாவட்டத்திற்கு அருகில் இருக்கிற கோணலம் என்கிற பகுதியில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் பின்பக்கம் உங்களால் பார்க்க முடியும், ரொம்ப உயர்ந்த மேடு, கிட்டத்தட்ட கீழே இருந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது அடி உயரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். கீழே ஒரு பள்ளம் இருக்குது, அது ஒரு வேளை குளமாக இருக்கலாம். மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒரு ஐம்பது அல்லது அறுபது அடி உயரத்தில் ஒரு மேடு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து கோட்டக்கரை மேடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய அரண்மனை இருந்ததாகவும், அதுக்கு பக்கத்திலே ஒரு கோயில் இருந்ததாகவும், இந்த அரண்மனைக்குள்ளே ஒரு பெரிய குகை இருந்ததாக சொல்கிறாங்க. இது சங்க காலத்தில் வாழ்ந்த ராஜாக்கள், சங்க காலத்தில் வாழ்ந்தவர்கள்லாம் இந்த குகையையும் இங்கிருந்த கோட்டையும் அதிகமாக பயன்படுத்தினதாக சொல்கிறாங்க. இந்த கோட்டைக்கு போகிறதுக்கான சரியான ஒரு வாசல் இன்னும் இல்லாமல் இருக்குது. அது எந்த இடத்துலன்னு நமக்கு தெரியல. உள்ளே போகிறதும் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. முழுக்க முழுக்க காடுகள் இருக்குது. நாங்கள் ஊருக்குலேருந்து வெளியே வரும்பொழுது இந்த வழியாக போக சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா வழி இந்த பக்கம் இல்லை, இன்னொரு பக்கமாக நீங்கள் வரணும்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாலு பக்கமும் காடு, ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல் மாதிரி இருக்குது. இங்கே சுற்றி நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க போத. கீழே அந்த கல்லெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக கூழாங்கல்கள். கிட்டத்தட்ட ஒரு சின்ன சின்ன குட்டி மலைகள் இருந்த பகுதி மாதிரி தான். கீழே காமிங்க, குட்டி மலைகள் இருந்த பகுதி போல தான் தெரியுது. பெரிய பெரிய கூழாங்கற்களை நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப வித்தியாசமான பகுதி. ஆந்திராவுக்கு ரொம்ப நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கீங்க. இங்கேருந்து ஆந்திரா எவ்வளோ தூரம் இருக்கும் தம்பி?
இருபது கிலோமீட்டர் வரும்.
இருபது கிலோமீட்டர் உள்ள தான் இருக்கும் ஆந்திரா. நம்ம அந்த வழியாக அப்படி சுற்றி போனோம்னா ஒரு வேளை படிக்கட்டுகள் இருக்கலாம். அந்த பக்கம் ஒரு கோயில் படிக்கட்டாகவும் இருக்கலாம், இல்லைன்னா அதனுடைய அரண்மனையோட படிக்கட்டாகவும் இருக்கலாம். வாங்க ஒரு முறை சுற்றி பார்க்கலாம். இந்த குகை வந்து கோட்டக்கரை அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்குங்களா?
ஆ ஆ ஆமாய்யா.
ஓகே. இந்த கோட்டக்கரை வந்து அப்படின்னா கோட்டை இருந்துச்சுங்களா உள்ள?
அப்போ அந்த காலத்தில் ராஜாக்கள் வாழ்ந்த கோட்டையாக இருந்தது.
ஓ, ஆனால் குகை அங்கே தான் இருக்குது.
ம். ஆனால் இப்போ கூட அந்த குகை அங்கே தான் இருக்குதான். ஆனால் எந்த இடத்துல இருக்குதுன்னு தான் தெரியல.
நீங்கள் இந்த ஊருக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு?
இந்த ஊருக்கு வந்தால் அது ஆயிட்டு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுது.
திருமணம் பண்ணி வந்து ஐம்பது வருஷம் மேலே ஆச்சு.
ம்.
நீங்களும் அதை பார்த்ததில்ல?
நான் பார்த்தது.
ஓகே. ஆனால் கோட்டை இருக்காங்க, கோட்டையும் இருக்குது, குகையும் இருக்குது.
ஆ இருக்குது. ம் இருக்குது.
சரி,
அந்த குகை வந்து திருவாலங்காட்டு தே கோயிலுக்கு பாரு, அங்கே தேர் அது வரைக்கும் போதுன்றாங்க.
அது வரைக்கும் போதுன்றாங்க. ஓகே ஓகே, சரிம்மா, பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
Thank you. இந்த பழங்கால கோட்டை இருக்கிற இடத்திற்கு போகலாம்னு சொல்லி முயற்சி பண்ணுறோம். ரொம்ப அடர்ந்த காடாக இருக்குது. நீங்கள் போகிற வழியில் இந்த மாதிரி கல்லெல்லாம் பார்க்க முடியும். நல்லா தம்பி முன்னாடி போயிருக்காங்க, போங்க.
அதான் கையில் ஒரு குச்சி மாதிரி வச்சுக்கிட்டா நல்லதாக இருக்கும். வழி இருக்கா? இங்க மாடெல்லாம் மேய்க்கிறாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது இந்த ஏரியா வந்து. இப்போ நாங்கள் வந்தது ஒரு அமானுஷ்யமான அனுபவமாக இருக்குது. இங்க பாருங்க, மேட்டுக்கு ஓரளவு ஏறி வந்துட்டோம். ஆனால் எந்த பக்கமும் போகிறதுக்கான வழிகளும் தெரியல. கீழே இருக்கிற வயல் பகுதியிலேருந்து நாங்கள் உயர்ந்த மேட்டு பகுதிக்கு வந்துட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அடர்ந்த காடாக தான் அந்த பகுதி இருக்குது, கொஞ்சம் காமிங்களேன். ஆனால் பல்வேறு விதமான தாவரங்கள்லாம் அங்கே இருக்குது. அதிகமாக முள்ளுக்காடு தான் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம பெருசாக உள்ளே போக முடியல. இதற்கு பிறகு பாதைகளை கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் பார்க்கலாம், நிறைய செடிகள் இருக்குது, முள்ளுகள் இருக்குது. மேலே ஏறி வரும்பொழுதே ஒரு பெருசாக ஒரு பாதுகாப்பான ஒரு பகுதி மாதிரி தெரியல. கூகுளில் நான் அந்த பிளே இந்த பிளேஸ் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி போடுறேன். இந்த வழியில் ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு வழியை நம்ம ட்ரை பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.